ஊசியில காந்த போலே ஒட்டிக்கிட்ட மச்சானே, ஊசியில காந்த போலே ஒட்டிக்கிட்ட மச்சானே, காசு பணம் தேவையில்லை மச்சானே, காசு பணம் தேவையில்லை மச்சானே, ஏ மச்சானே. பச்சை புடவை கட்டி பாசமா நான் இருந்தேன், பச்சை புடவை கட்டி பாசமா நான் இருந்தேன், பாசமா நான் இருந்தேன் மச்சானே. என்னுடைய தெய்வத்தை வணங்கிவிட்டேன். எப்பொழுதே தாய் தந்தையை சந்திப்பது வழக்கம் அல்லவா? இப்பொழுதே தாய்.
சுபாஜயம். இதோ ஆலகிராம சங்கர் உயிரில் கலந்த உறவுகள், அன்பு உள்ளங்கள் உயிரில் கலந்த உறவுகள். M Panneerselvam, M Murugavel, M Neelamegan, M Ezhumalai, A M Muthukumar மற்றும் டி பார்த்திபன் மற்றும் டி எஸ் ஸ்டீபன் மற்றும் எஸ் பூவரசன் ஆகிய கலை உள்ளங்கள் ஆகிய கலை உள்ளங்கள் எவ்வளவு சொல்லுங்க சொல்றதுக்கு ஆகிய கலை உள்ளங்கள் நீதவாங்க போய் இல்ல ஆகிய கலை உள்ளங்கள் எங்கள் ஆசிரியர் கர்ணாவூர் கிராம சேர்ந்த அருமை சகோதரர் கே பாஸ்கர் ஐயா அவர்களை பாராட்டி ரூபாய் ஆயிரத்தி ஒன்றினை வாரி வழங்குகிறார்கள். இந்த கலை உள்ளத்திற்கு எங்கள் sarvasakthi nadaga mandram சார்பாகவும் ஆசிரியர் பாஸ்கரின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். சுபோதயம். ஆ ஆமா
டேய் இங்க வாங்க. அவர்கள் கொடுக்கலன்னு சொல்லிட்டு நீயே போய் வாங்கிட்டு சொல்றிய.
அம்மா, எவ்வளவு சொல்லுங்க.
என்ன அங்க எழுதிருக்காங்க, மேல எழுதிருக்காங்க?
உயிரில் கலந்த உறவுகள்.
ஆஹ் அதை விட பணமாடா நமக்கு முக்கியம்.
ஐயோ எம்மா நீ
டேய் பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், உறவு வருமா உயிர் வருமா?
இருமா இருமா. ஐயோ இப்படி ஒரு ஒரு சரி சரி இருநூறு ரூபாய் தான் கொடுத்தாங்க. நான் எப்பவுமே உள்ள வச்சிருந்தேம்மா.
என் வீட்டு துட்டியே எடுத்துன்னு வந்து எனக்கே நீங்க உள்ள வச்சுருக்காங்கன்னா
அதான் உயிரிலே கலந்துட்டாங்களா? அதான்
அவங்க கொடுக்கலன்னா கூட எனக்கு உயிரே பெருசுன்னு சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க.
வாயெல்லாம்
அதை விட அதை
வாயெல்லாம் அடிக்கிறாங்க, வாயெல்லாம் அடிக்கிறாங்கம்மா. பாத்தியா, இதான் உயிரில் கலந்த உறவு.
இல்ல
காசு கொடுத்துருமா, காசு காசு கொடுத்துரு. உயிரில் கலந்த உறவுகள். யாரோ காசு கொடுத்துருங்க, யாரும் கொடுத்துருங்க.
வேற பாட்டு கேட்டுக்கிறாரு.
ஓ அப்படியா?
மச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
ஐயோ எப்ப அவருதாயா அவருதாயா?
அவருக்காக நான் பாடுவேன்.
ஆ
அந்த பாட்டு பாட சொல்லிதான் அவர் கொடுத்திருக்காரு.
கொடுத்துக்கிறேன்மா.
சரி, என்னுடைய தாய் தந்தை பார்ப்பதற்கு முன்ன போலாமா?
ஆ ஆ போலாமா?
போலாமா?
ஆ எப்படி போலாம்? அம்மா ஆடி பாடினா போலான்றாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன்டா.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த கிராமம் வந்துக்கிறோம்மா.
டேய், இந்த உறவுகள்லாம் பார்ப்பதற்காக ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்திருக்கேன்.
ஆ ஆமாம்மா. அம்மா நீ மட்டும் இல்லைம்மா, நம்ம சர்வீஸ்.
போன வருடம் என்னெல்லாம் நான் எங்க இருக்கிறேன்?
ஆ எங்கிற ஹாஸ்பிட்டல் இருக்கிற.
எங்க இருக்கிறேன்? ஜிஹெச்ல இருக்கிறேன்.
ஆமாம்மா. ஆ
இப்ப போய் மலையூர்ல இருந்து நேரம்
இப்ப நான் கோயிலுக்கு போயிட்டு நேரம் இங்கதான் வரேன்.
நேரம் இங்கே வர்ற.
ஆஹ், யாருக்காக?
ஆ யாரு கேட்ட இந்த இந்த உறவுங்க உறவுக்காக.
உறவுகளுக்காக. ஆஹ், அதனால போலாமா?
ஆ போலாமா?
எப்படி தெரியுமா?
உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்.
ஆ
உறவுக்கு கை கொடுக்குது பாப்பா.
ஆ உறவு கை கொடுக்குது.
ஆ ஆ.
நீ பொட்டியில கை கொடு முதல்ல.
ஆத்தோர நம்பரிசே அரும்பரும்பு வெற்றிலையே போட்டாலும் செவக்கவில்லை மச்சானே, உண்மையில உண்மையக்கும் மச்சானே, உண்மையில உண்மையக்கும் மச்சானே, ஏ மச்சானே.
ஏமச்சாரே
ஆத்தோர நம்பரிசே அரும்பரும்பு வெற்றிலையே, ஆத்தோர நம்பரிசே அரும்பரும்பு வெற்றிலையே போட்டாலும் செவக்கவில்லை மச்சானே, மச்சானே.
ஏமச்சாரே.
அத்தமாக உம்மேலே ஆசவச்ச தன்னாலே, அத்தமாக உம்மேலே ஆசவச்ச தன்னாலே, நெத்தியிலைய கலக்கதன்னே மச்சானே, நெத்தியிலைய கலக்கதன்னே மச்சானே, ஏ மச்சானே.
மச்சானே, காசு பணம் தேவையில்லை மச்சானே, ஏ மச்சானே.
ஏ மச்சானே.
மஞ்சே போடவ கட்டி மயிலோர வந்த புள்ளே, மஞ்சே போடவ கட்டி மயிலோர வந்த புள்ளே, மனசே பறி கொடுத்தேன் மச்சானே, மனசே பறி கொடுத்தேன் மச்சானே, ஏ மச்சானே. பச்சை போடவ கட்டி பாசமா நான் இருந்தேன், பச்சை போடவ கட்டி பாசமா நான் இருந்தேன், பாசமா நான் இருந்தேன் மச்சானே, பாசமா நான் இருந்தேன் மச்சானே, ஈ மச்சானே. ஆத்தோர அரும்பரும்பு வெட்டிலையே, ஆத்தோர நம்பருப்பே அரும்பரும்பு வெட்டிலையே, போட்டாலும் சவக்கவில்லை மச்சானே, உண்மையில உண்மையக்கும் மச்சானே, உண்மையில உண்மையக்கும் மச்சானே, ஏ மச்சானே.
ஏ மச்சானே.